ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. This video sponsored by School of Business Organisation Tiruvannamalai. இது நம்மளோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிங்க. இந்த கம்பெனியில் நம்மளோட கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா மோர் குழம்பு வந்து சொரக்காய் வச்சு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சுரைக்காயில் வந்து ரெண்டு விதம் இருக்குங்க. ரெண்டு விதம் அப்படின்னா என்ன மாதிரி இருக்குன்னா, நீளமாக இருக்கிற புடலங்காய் மாதிரி இருக்கிற ஒரு சுரைக்காய் விதம் இருக்குது. இன்னொன்று வந்து சட்டி மாதிரி, அதாவது வந்து குடுவைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு காய் இருக்குது. குண்டா பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு காய் இருக்குது. இதில் ஒரு 3 வெரைட்டி ஆஃப் காய் எனக்கு தெரிஞ்சது இருக்குங்க. உங்களுக்கு தெரிஞ்சது வேறு ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் நீளமாக புடலங்காய் மாதிரி இருக்கிற சுரைக்காயை தான் வந்து மோர் குழம்பா வைக்க போகிறேங்க. எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. சுரைக்காயை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் வந்து சீவி இருக்கணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணணும். 2 பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். நீங்களும் பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து பச்சை மிளகா சேராமல் இருக்கும். சேர்றவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா கீரி அதையும் நான் உள்ளே சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா காய் வந்து நம்ம தோல் சீவி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பொடியாகவும் வேணாம், ரொம்ப பெருசாகவும் வேணாம். ஓரளவுக்கு மீடியம் சைஸாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் என்ன வேணும் அப்படின்னா வெறும் தயிரை வந்து மிக்சியில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் நம்ம சேர்த்த வேண்டியது இல்லைங்க. தயிரை மட்டும் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பொடி பொடியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்தாலே போதும். அந்த தயிரை வந்து நம்ம எப்படி மிக்சியில் அடிக்கணும் அப்படின்னா தண்ணி சேர்க்காம அப்படியே கெட்டியாக இருக்கும் இல்லையா தயிர், அதை மட்டும் மிக்சியில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா காய் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நேரமாக நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. காய் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காய் வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கிக்கணுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். காய் ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். வீட்டுக்கு சமைக்கிறதுனால நம்ம இந்த அளவு கட் பண்ணாலே போதுமானதாக இருக்குங்க. சுரைக்காய் டேஸ்ட்டு பிடிக்காதவங்களுக்கு, மோர் தயிர் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரியும் கூட நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாங்க. இந்த காய் நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய், நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் வந்து நம்ம அரைக்கணும் மிக்சியில் சேர்த்து. எதுக்கு அரைக்கிறோம் அப்படின்னா அது வந்து தேங்காய் முழுசு முழுசாக இருக்கக்கூடாதுங்க. அதுக்காக தான் வந்து நம்ம அதுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். குழம்புக்கு ஒரு கெட்டித்தன்மை வேணும் இல்லையா? மோர் மட்டும் சேர்த்தணுன்னா அது கெட்டியான மாதிரி இருக்காது. அதுக்கு வந்து டேஸ்ட்டும் கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக நம்ம என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தேங்காய் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது இந்த தேங்காயில் வந்து கொஞ்சமாக சீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி, இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த அளவுக்கு காய்க்கு போட்டிருக்கிற அளவுக்கு இஞ்சி மட்டும் சேர்த்துனா போதுங்க. அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் கூட கொஞ்சமாக சோம்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், வேணாட்டி விட்டுறலாம். இதை வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டு எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். காய் நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கெட்டித்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி நீங்கள் அளவாக சேர்த்துக்கலாம். காய் நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காகவும் நம்ம கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இதுக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. கொஞ்சமாக காரத்துக்கு தேவையான அளவுக்கு வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணால் போதுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இதுக்கு வேறு எந்த இதுவும் நமக்கு தேவையில்லைங்க. காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகாயும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூளும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கணுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். நல்லா சூடு பிடிக்கணும் இல்லையா, குண்டாவில் இருந்து நல்லா சூடு பிடிச்சி காய் நல்லா வேகணும், முக்கால் பதம் வேகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைக்கும் போது நான் அது மட்டும்தாங்க ஆட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் நான் ஆட் பண்ணலைங்க. இது நல்லா கொதி வரட்டும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு அப்போது செக் பண்ணிக்கோங்க குழம்பு வச்சதுக்கப்புறமா. அவ்வளோதாங்க. குழம்புக்கு நல்லா கொதிச்சு வரும்போது அந்த மோர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணி அதை இறக்குனாலே போதுங்க. வேறு எதுவுமே வேண்டியதில்லை. மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்புலேயே வச்சு வந்து மோர் ஊற்றக்கூடாதுங்க. இப்போ காய் நல்லா வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கு கடைசியில் தான் வந்து நம்ம அந்த மோர் ஊற்றணும். அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு கீழே இறக்கி வைக்கும்போது தான் நம்ம வந்து ஊற்றணுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.
இதுக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இதுக்கு முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, காய் நல்லா வேகணும். குழம்பு வந்து கீழே இறக்கி வச்சுட்டு தான் மோர் ஊற்றணும். இல்லைனா மோர் வந்து திரி திரியாக ஆன மாதிரி குழம்பு வந்து டேஸ்ட் மாறிடுங்க. இவ்வளோதான் கைஸ், மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை இது வேறு மாதிரி ஏதாவது வைக்கலாம் அப்படின்னாலும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அடிக்கடி நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ இன்னும் நான் மோரே ஊற்றலைங்க. காய் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து மோர் ஆட் பண்ணிக்கிட்டால் போதுங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நான் மோர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான் guys. Thank you. Bye bye.